காலையில இப்ப புதுசா வந்து இருக்கக்கூடிய இன்னொரு ஆர் எஸ் எஸ் காரர் சீமான் பேட்டிக்குற

மாணவர்கள் அவங்க பெற்ற பறவைக்காக நான் முதல்வன் திட்டத்துக்கு மூலியமா அடுத்த பறவைக்காக மாணவர்கள் இருந்து அப்பான்னு ஒரு பொண்ணு கூப்பிட்டாலே நல்லா அப்பா சொல்றாங்க என்றால் சொல்றாரு அது அப்படியே சொல்றவனே இவன் தான் சொல்றான் அதுக்கு மிஸ் எஸ் விஜயலட்சுமி ஜெயலிதாவை அம்மான்னு கூப்பிட்டாங்க ஜெயலலிதா அம்மாவும் கூப்பிட்டாங்க தானா அவரே இப்போ வயசு அஞ்சு ரூபாய் அப்பா கூப்பிடுறது ஜெயலலிதாவை வயசு நாற்பத்தி ரெண்டு விஜய லட்சுமி வயசு நாற்பத்தி அஞ்சு மேல இத்தனை அம்மான்னு கூப்பிடுறதா அக்கா அம்மான்னு கூப்பிடுறதா ஆனா தளபதி ஸ்டாலின் அவர்கள் அப்பா கூப்பிடுறது இவருக்கு வந்து கொடுக்க போனா இது ஒரு ஸ்டேட்மெண்ட் இது ஒரு கமாண்டர் போறாரு

ஒரு மாதிரி ஆயிட்டலாம் ஆளே இவனை பத்தி பேச வேண்டியதுக்கே ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நம்மள வந்து எப்போ பண்ணி தூக்கி வெளிய மறுபடியும் தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவமானத்துல இருந்து அச்சுடலாம் அப்படிங்கறதுக்காக எல்லாருமே பயன் போடுறதுக்காக இன்னைக்கு எங்க தலைவரை பத்தி பயிர் போடுறதுக்காக எங்க இங்கே இருக்கக்கூடிய நாயை கொடுத்து பேசக்கூடிய ஒரு ஈரத்தனமான வேலைகளை எல்லாம் இந்த நாய் செஞ்சுட்டு வருது ஆனால் அதிகபட்சம் இவருக்கு மனு போட்டு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டில் உருவாகும் தமிழ்நாட்டில் சரிக்கணும் கிடையாது இந்து திரிப்புக்கு எதிராக நடக்கின்ற ஒரு போராட்டம் இந்த போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சி பங்கேற்றிருப்பது என்பதுதான் ஒரு வரலாற்றிலேயே திருப்பி போடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது ஒரு காலத்தில் யாரை எதிர்த்து இந்தி போராட்டம் நடைபெற்றதோ இன்றைய காலம் மாறி காங்கிரஸ் காரர்களும் சேர்ந்து இந்தி தீர்ப்பை நடைபெறுவதால் நகைப்புக்குரியதாக வியாய்ப்புக்குரியதாக அமைந்திருக்கிறது அன்பார்ந்தவர்களே மன்றை மேல் உள்ள கொண்டையை மறைப்பதற்கில்லை என்கின்ற நகைச்சுவை போல ஒவ்வொரு முறையும் ஒன்றிய அரசுகள் அது காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி பாஜக அரசாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு முறையும் மாறு வேரம் போன்று இந்தி எதிர்ப்பு அல்லது புதிய கல்விக் கொள்கை இப்படி பல்வேறு வடிவங்களில் தமிழக மக்கள் மீது மறுபடியும் மறுபடியும் மனு தர்மத்தை நிலைநாட்டுகின்ற ஒரு மாறு வேதம் போன்ற ஒரு இந்த இந்தி திணிப்பு என்பதை நாம் அனைவரும் குற்றநாட்ட வேண்டும் இந்தி திணிப்பு இந்தி எதற்காக பயன்படுகிறது யாருக்காக பயன்படுகிறது என்கின்ற கேள்விகளை எல்லாம் கடந்த ஒரு வார காலமாக அக்கு வேறாக ஆணி வேறாக சமூக வலைமுறைகளிலும் இளைஞர்களே அனைத்து அனைத்து பேச்சாலும் கொட்டி தீர்த்து விட்டார்கள் ஆனாலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால் இந்து எதிர்ப்பு என்கின்ற ஒரு ஒற்றை புள்ளியில் தந்தை பெரியார் அவர்களும் அறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழை கலைஞர் வைத்து அவர்கள் இந்த போராட்டத்தை எதிர்த்தார்கள் வந்து சேர வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம் ஒரு காலத்தில் காங்கிரஸ் அரசு நம் மீது இந்தியை திணிக்கும் அவர்கள் மிதவாதிகளாக இருந்து நம்ம மீது திரித்தார்கள் அப்படி மிதவாதமாக திணிக்கும் போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பதிமூன்று நாட்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாடே இன்னும் சொல்ல போனால் ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற ஒரு பதிமூன்று நாள் போர் தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கிறது அந்த போரிலே நமது தமிழ் மொழிக்காக உயிரை மாய்த்து கொண்டு எத்தனையோ பேர் ராகமுத்து நடராஜ முதல் கொண்டு அனைவருமே அறிவோம் ஆனால் அறுபத்தி ஐந்துகளிலே கீழ்பழ ஊர் சின்னசாமி என்கின்ற காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு தோழருடைய உயிர் தியாகம் என்பது இன்று அளவிலும் ஒவ்வொரு தமிழனிலும் ரத்த நாளங்களில் துணிக்கின்ற ஒரு உணர்வு இருக்கக்கூடிய ஒரு ஆகும் அன்றைய முதல்வராக இருந்த ஐயா பக்தாச்சாரம் காங்கிரஸ் பேர முதலமைச்சரான பக்தாச்சார சென்று ஐயா தயவு கூர்ந்து இந்தி திணிப்பை திணிக்காதீர்கள் தமிழ் மொழியும் வாழ வேண்டும் தமிழர்கள் வாழ வேண்டும் தயவு கொண்டு உங்களுடைய திணிப்பை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள் என்று மன்றாடி கேட்டிருக்கிறார் ஆனால் அன்றைய பக்த முதலமைச்சர் அவர்கள் இவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது இவனை தூக்கி சிறையில் அடையுங்கள் என்று காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருக்கிறார் அதையும் மீறி அந்த சின்னசாமி என்பவர் திருமணமாகி அவங்க மனைவி வந்து ஒரு ஆறு மாதம் கர்ப்பிணியா இருக்கிறார்கள் இவர் அப்படியே நடந்துட்டே போறார் ஒரு கடிதத்தை வாங்கி கையில் எழுதுறார் இந்த மொழியினுடைய தீவிரம் என்ன தமிழ்நாட்டு மக்கள் எதிர்காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய அவருடைய போட்டோரை போட்டோ ஸ்டூடியா போயிட்டு அவரே போட்டோ அவர் அவர்தான் எழுதுலான்றதுக்கு அத்தாட்சிக்காக அந்த போட்டோ வச்சு அந்த கடிதத்தை அவங்க நண்பருக்கு அனுப்பிடுறாரு அனுப்பிய பிறகு அதுக்கு தான் வீட்டுக்கு போயிட்டு வெளியே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் ஸ்வீட்டை வாங்கி கொடுத்துட்டு தமிழ் வாழ்க எதிர்காலத்துல தமிழ்நாட்டையும் தமிழர்களும் தமிழை நீங்க காப்பாத்துறோம் அந்த கிட்ட சொல்லிட்டு தான் மனைவி கிட்ட கடைசியா ஒரே மன கூப்பிட்ட தம்மாவுடைய நெத்தியில மட்டும் முத்தத்தை கொடுத்துட்டு அப்படியே பெற்றோர்கள் ஊத்திட்டு தன்னுடைய உயிரை எரிச்சு தங்கள் மாய்த்து கொண்ட ஒரு மாவீரன் தான் கீழே சின்னசாமி அப்பேற்பட்ட சின்னசாமி போன்ற நூற்று கணக்கான தியாகம் செய்த இந்த தமிழர்களுடைய மரபு இந்த தமிழர்களுடைய வீரம் இந்த திராவிட கலாச்சாரம் என்பது பாஜகவில் இருக்கக்கூடிய தற்கூலிகளுக்கு இன்னும் புரியவில்லை அந்த பாஜகவை மறைமுகமாக ஆதரவாக இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவுமே தெரியல நாம இந்திய மட்டும் எதிர்கொள்ளுன்ற மாதிரியான ஒரு மாயை தோற்றத்தை மாயை வலைய வைக்கிறாங்க ஏங்க ஏழு பசங்க எல்லாம் படிக்க தேவை இல்லையா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க இது படிக்க தேவை இல்லையா சிபிஎஸ்சில மட்டும் இந்த நடத்தக்கூடிய ஸ்கூல்ல மட்டும் திமுக காரர் நடத்தக்கூடிய ஸ்கூல்ல கூட இப்படியான ஒரு கதையெல்லாம் எவ்வளவு பொய் புரட்டுகள் நம்ம அடிச்சு திருச்சு பேசுறது மாத்தி பேசுறது எதெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் வடிகட்டி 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 அவ்வளவு பெரிய இன்னைக்கு பாஜக அரசு அன்றைய காங்கிரஸ் அரசு நேர்மையான முறையில நமக்கு அலுவல் மொழியை இந்தியா வரணுன்றதுக்காக தெரிஞ்சுச்சு ஆனா பாஜக அரசு இன்னைக்கு முழுக்க முழுக்க புதிய கல்வி கொள்கை அதாவது மாறு நேரம் போட்ட புல கல்வி கொள்கையினுடைய ஒரு வருஷம் புதிய கல்வி அந்த புதிய கல்வி கொள்கையினுடைய அடுத்த வருஷம் தான் இங்கு தெரிப்பு இதை புணர்க்கக்கூடிய ஆழமான விஷயத்தை தந்தை பெரியார் அன்னைக்கே புரிஞ்சுட்டு ஒவ்வொரு காரணம் தடுப்பை சட்ட போட்டு பிராமண வீட்டுக்கு முன்னாடி குறை கல்வி திட்டத்தையும் திரும்ப பெயர் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலயா அப்போ தந்தை பெரியார் சொன்னார் அதே கருத்து தான் இன்னைக்கு உயிரட்டை இருக்குது அடிப்படையிலேயே ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே சூடு சோழனம் உள்ள ஒரு இனம் ஒரு மொழி ஒண்ணு இருக்குதுதான் அது திராவிட இனமான தமிழர்களாகி நாம தான் வேற எவனுக்குமே அந்த சூடு சோழனை கிடையாது அந்த சூடு சோழனை இல்லாததுனால தான் சமஸ்கிருதத்தோட கண்ணோட சேர்ந்து அந்த கன்னட மொழி நன்றாவியா போச்சு மலையாளி மொழியும் சமஸ்கிருதத்தோட சேர்ந்துதான் அதனுடைய தனித்திறமை இழந்துச்சு எதுக்கு சொல்லவே தேவையில்லை நம்ம எத்தனையோ தெலுங்கு படத்தை பார்ப்போம் ராமர் சீதா ஒட்டு நொசுக்கு ஊர்ல எல்லா புராண கதைகளுடைய குப்பை மேடா இன்னைக்கு ஆந்திராவும் தெலுங்கானா அமைஞ்சிட்டு இருக்குது ஆனா தமிழர்களாகிய திராவிடர்களாகிய நாம தான் தமிழ் மொழியின் மேல கொண்ட பற்றுதலும் தமிழினுடைய தனி தமிழன் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காகவே இத்தனை உயிர்கள் இத்தனை தலைவர்கள் ஒவ்வொரு தலைவர்களுமே மாணிக்கம் கொண்டவர்கள் அந்த பெரியாளர் ஐயேதாசன் பண்டிதர் வந்து அட்டைப்பட சீனிவாசனர் அறிவிச்சர் அண்ணா கலைஞர் எல்லாருமே மிகப்பெரிய சிந்தனைவாதியரா இருந்து இதே ஒற்றை தாழ்வுக்காக ஒற்றை குறைவா ஏற்பனாங்க இது கீமோ காமிடைய போராட்டம் மட்டும் இல்ல அதே கி பழவூர் சின்னசாமியுடைய மனைவி ஒரு பேட்டியில சொல்றாங்க நீங்க அடைச்ச மிகப்பெரிய சொத்து எதுன்னு ஒரு நெறியாளர் கேட்கும்போது என்னுடைய கணவர் இந்த தமிழிற்காக தன்னுடைய உயிரணித்தாலே அதுதான் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சூட்டல அவங்களுடைய போட சொல்றாங்க இதை கேட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்போதைய முதல்வர் அந்த அம்மாவுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் நிதி உதவி குறித்து போறாரு அப்படி போது இந்த செக்ரட்டரி கூப்பிட்டு நான் சொல்றது அது தனியா ஒரு பேப்பர் எடுத்து அம்மா இந்த ஐயாயிரம் பணம் தங்களுடைய கணவருக்கு ஈடானதல்ல எங்களால் முடிந்த உதவியை உங்களுக்கு செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த பணத்தை நான் இது அனுப்புகிறேன் அண்ணா அதிமுக முதலமைச்சர் இருக்கக்கூடிய திமுக அதிமுக எதுவும் உறுதியா இருந்தாலும் இந்தி எதிர்ப்பு தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஒட்டுமொத்தமா தந்தை பெரியாரை முன்னிறுத்தி நாம் அனைவரும் திராவிடம் எழுகின்ற ஒற்றை கூட எழுப்புகின்ற ஒரு நவா சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் நடைபெற்று வருகின்றோம் ஆனா இது எதுவுமே தெரியாத பாஜக தற்போதைய மாத்தி மாத்தி பேசி இன்னைக்கு தமிழை சேர்க்கா ஒரு வார்த்தை சொல்லுது பாஜக அண்ணாமலை ஒரு வார்த்தை சொல்றான் எப்படின்னா நாங்க மும்முறை கொள்கை மட்டும் தான் சொல்றோம் நாங்க இந்தி சொல்லவே இல்லை இது தமிழிசுவனுடைய அக்கா தமிழிசுவனுடைய ஸ்டேட்மெண்ட் ஆனா தற்கூடி அண்ணாமலை ஆடுனா சொல்லுதுன்னா இருபத்தி ஓராம் தேதி ஒவ்வொரு வீட்டு வாசலையும் நான் இந்திய பரப்போக்கு வரேன்

அப்படின்ற ஒரு அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா தான் பிராமணர் அல்லாத சூத்திரனும் பட்டியலத்தை சேர்ந்த பஞ்சமனும் நாம எல்லாம் ஒழுங்கான்ற எண்ணம் நம்மளுக்கு வந்து சேரும் ஆனா ஆர்எஸ்எஸ்ல எஸ் எஸ்ல போயிட்டு சூத்திரனா போய் சேருவோம் ஆர் பாஜகவுல ஒரு பிராமணனே வந்து ஆட்சி நடத்தினாலோ தலைவரா இருந்தாலும் நமக்கு அவ்வளவு பெரிய பாதிப்பு வராது ஆனா சும்மா அந்த சமுத்திரதார் பசங்க போய் சேருவாங்க அதுல அண்ணாமலை மாதிரி ஆளுவர் மோடி மாதிரி மாதிரி ஆளுவர் இவங்களை தான் அவ்வளவு விட அதிகமான அயக்கத்தை அந்த கொள்கையை தூக்கி பிடிக்கக்கூடிய பெரிய நல்ல புட்டிங்க மாதிரியே பண்ணக்கூடிய இவங்கதான் இருப்பாங்க எதுக்காகனா பெரியார் தன்னுடைய வாழ்நாள் முனைக்க யாருக்காக பாடுபட்டால் யாருக்காக பாடுபட்டால் ஒரு கேள்வி வச்சுட்டே இருப்பாங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக எதுவுமே ஒரு செயலி அப்படின்னு பட்டியலுக்கு வேற கோடிக்கை வச்சுட்டே இருப்பாங்க நல்லா ஆழமா புரிஞ்சு பார்த்தோம்னா பிராமணர் அல்லாத சங்கம் அப்படின்னு இந்த அமைப்புக்கு திராவிடர் கவின்னு கேல வச்சிட்டு தந்தை பெரியார் வாழ்நாள் முழுக்க போய் பிரச்சாரம் பண்றாருன்னா சூத்த தான் பிரச்சாரம் பண்றாரு எதுக்காக பிரச்சாரம் பண்றாரு சாதி ஒழியணும் சாதி அழியணும் அப்படின்னா நீ உன் மனசுல இருக்கக்கூடிய நீ ஏக்கவே பிராமணனால காக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த பண்மத்தை தூக்கி நீ வெளியே போங்களா நான் போய் தாழ்ந்தப்பட்ட மக்கள் கிட்ட சாதி விடணும் சாதி விடணும்னு சொல்லி யோசனம் இல்லை சூத்துறனா இருக்க புரிய நீ மிகப்பென்னு இன்னும் சாதி நீ அழைச்சின்னு நீ கிடையாது நீ அவையெல்லாம் எல்லாம் நீ ராமணனுடைய கால கைவி குடிஞ்சதுக்கால அவ சொன்ன சட்ட திட்டத்தை ஏத்துக்கணும் தேவைனால நீ சாதி இல்லைன்ற தேவைப்பட சூத்திர ஆனா எந்த சாதியாமட்டும் வேணாம்னு சொல்லிட்டு அவன் மோஷத்தோட நெளியில போனவன் தாண்டா அஞ்சனர் பட்டியல் சொல்லக்கூடிய அவர் நே உங்களை விட எல்லாத்துலயுமே அவர்தான தாய் சிறந்தவனு தந்தை பெரியார் யாருக்கிட்ட பேசுறாருன்னா சாதி இந்துக்களுடைய மாநாட்டுல வன்னியல் மாநாடு மோதாரி மாநாடு செட்டியார் மாநாடு எல்லா மாநாட்டிலையும் போட்டு சாதி வாழ்ந்த பத்தி தான் பேசுறாரு ஆனால் நம்மளுடைய பட்டியலின மக்கள் புரிஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா தந்தை பெரியார செஞ்சாரு எங்களுக்கு ஒரு இதுவே செய்யல இப்படிங்கிற இந்த ஆர் எஸ் எஸ் சூழ்ச்சிக்கு நமது மக்களே கூட பிரச்சார பிரச்சாரம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு கருவோம் அன்பாடு இன்னைக்கு காலையில இப்ப புதுசா வந்து இருக்கக்கூடிய இன்னொரு ஆர் எஸ் எஸ் கார சீமான் காலையில பேட்டி கேட்கிறாங்க போயிட்டு சொல்ல பரவாயில்ல அதுக்கு ஈரோட்ல என்ன நடந்தது ஏது நடந்தது எல்லாம் வந்து உட்கார்ந்து கொடுக்குது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் விஜயலட்சுமி உடைய மழைக்கு பத்தி உயர் நீதிமன்ற நீதிபதி சொன்ன அடுத்த விஷயமே வெளியே வரல நீதி காலையில தான் வந்திருக்கிறா ஒரு மயக்கி நின்றாங்க இன்னும் தமிழக முதல்வர் வந்து அப்பா அப்பான்னு சொல்றாங்க நீங்கள ஒரு கருத்து அப்படின்னு கேக்குறாங்க அது எல்லாம் அப்பான்னு கூப்பிட்டது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வயதானவங்க இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை மாணவி மாணவர்கள் அவங்க பெற்ற பலனுக்காக நான் முதல்வன் திட்டத்திற்கு மூலியமா அது பலன்காக மாணவியை பொண்ணு அப்பான்னு சொல்றாங்க ஜெயலலிதாவை அம்மான்னு கூப்பிட்டாங்க ஜெயலலிதா அம்மான்னு கூப்பிட்டாங்க தானா கூப்பிட்ட பேரு இவரு இவரே செய்யினாரு ஸ்டாலின் வந்து அவரே வச்சுக்கிறாங்களே இப்போ வயசு அஞ்சு ரூபாய் அப்பா கூப்பிடறதுன்னு ஜெயலலிதா அம்மான்னு கூறும்போது விஜயலட்சுமி வயசு மேல அக்கா கூப்பிடுறதும் கூப்பிடறதா ஆனா தளபதி ஸ்டாலின் அவர்கள் அப்பான்னு கூப்பிடுறது இவருக்கு வந்து பொறுப்பு முடியலையா இது ஒரு ஸ்டேட்மெண்ட் இது ஒரு கமாண்ட் போறாரு ஒண்ணும் இல்லை என்னது பெரியார் மேல கோபம் கிடையாது பெரியாருடைய கருத்து மேல கோபம் கிடையாது எப்பவுமே கிடையாது விஜயலட்சுமி வழக்கு அங்க எப்படி போய் தன்னுடைய குருமுத்தி மூலிமா தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்ச உடனே ஏழு கூட கருத்துறைப்பு செய்தது உரியுமா அப்படின்றத போய் குருமத்திகிட்ட இவரும் அறியும் வேற ஒண்ணுமே பண்ண முடியாது தமிழ்நாடு அரசின் தூக்கி ஒண்ணு போச்சுன்னா லைஃப் ட்ராயிங் வந்து ராயல் தமா குத்துருவாயின் தப்பிய காப்பாத்துருவோம்னு சொன்னதுக்காக அவன் நான் உன்னை காப்பாற்றிடுறேன் நீ எதுவுமே கவலைப்படாததோ புரியான்னு ஆள் பற்றி சொல்லி அமுச்சுருவேன்

வியாதியா வந்து ஃபுல்லா ஒரு மாதிரி ஆயிட்டலாம் ஆளே இவனை பத்தி பேச வேண்டியதுக்கே ஒண்ணுமே இல்ல அப்படின்னு நம்மள வந்து எப்போ ஒளிவு பண்ணி தூக்கி வெளிய விசிறி அடிச்சுட்டாங்க மறுபடியும் மறுபடியும் தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக இவனுக்கு ஏற்பட்டு அவமானத்துல இருந்து எப்படிதான் கட்சியெல்லாம் அப்படிங்கறதுக்காக எல்லாரு மேலையும் பழி போடுறதுக்காக இனி எந்த தலைவரை பத்தி பழி போறதுக்காக எங்க எங்கேயே இருக்கக்கூடிய ஒரு நாயை கொடுத்து உட்காந்து பேசக்கூடிய ஒரு ஈரத்தனமான வேலைகள் எல்லாம் இந்த நாய் செஞ்சுட்டு வருது ஆனால் அதிகபட்சம் அதிகபட்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டில் உருவாகும் உரிபட்டில் சரித்திரம்தான் கிடையாது அப்பேற்பட்ட ராஜாஜி இது எதிர்ப்பு இருந்தாரு இன்னும் சொல்ல போனா அதே ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல அறிஞர் அண்ணா ஒளிமையான கடைபிடிக்க சொல்றாரு வரக்கூடிய குடியரசு தலைவராக கருப்பு தினமாக கொண்டாடுகிறோம் அழிச்சு அண்ணா சொன்னார் ஆனா அதே ராஜாஜி இந்த வருஷம் முழுக்க எல்லா தினத்தையும் கருப்பு தினமாவே கொண்டாடுங்க ஒட்டுமொத்தம் இந்தி தினத்துக்கு எல்லாருமே எதிராக சொல்லிட்டு ராஜாஜே சொல்றார் அப்பேற்பட்டு ஒரு ஒற்றுமை நிறைந்த கொள்கை ரீதியாக இணையக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழ் மொழியும் திராவிட இனமும் என்னைக்குமே எல்லாருக்குமே கூடுதல் கூறிக்கொண்டு நேரம் அதிகம் இல்லாத காரணத்தினால் அடுத்த நிகழ்விற்கு மற்ற மற்ற நிகழ்வுக்கு உடனடியாக செல்ல வேண்டிய காரணத்தினால் நான் முன்கூட்டியே பேசி இவருமிருந்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்